என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். நான் இந்த மாதிரி ரவையும் அண்டு சேமியாவையும் நல்லா நெய் போட்டு வறுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாயில் கீ ஊற்றிக்கலாம். கீ நல்லா உருகட்டும். கீ நல்லா உருகுனதுக்கப்புறம் திராட்சையும் முந்திரியும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த திராட்சையெல்லாம் பபிள்ஸ் மாதிரி எழும்ப ஆரம்பிக்கும். முந்திரி மீடியமாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து தனியாக ஒரு பவுலில் வச்சிடலாம். இந்த மாதிரி நல்ல ஒரு கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நெய்யோட ஃப்ளேவரோட இந்த மாதிரி வறுத்து சாப்பிடும்போது நம்மளுடைய முந்திரி திராட்சையை. ஸோ இப்போ நம்ம அதை தனியாக எடுத்துகிட்டு அதே கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ரவையும் சேமியாவும் முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும் தண்ணி. கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எந்த ஒரு கலர் எதுவும் சேர்க்கல. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரவையும் சேமியாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா அனல் கம்மியாக வச்சுட்டு கலரி கொடுத்துடலாம். ஒரு சின்ன குறிப்பு சொல்கிறேன், உங்களுக்கு இன்னும் சீக்கிரமாக ரெடி ஆகும்னா பக்கத்துலேயே இன்னொரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் ஆட் பண்ணி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். 1க்கு 2 வீதம் தண்ணி வைங்க. தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைங்க, அது சீக்கிரமாகவே சுருண்டு வந்துடும். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. அதோடு சேர்த்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் வேஸ்ட்டே ஆகலை. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க உங்கள் வீட்டில். ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இது. ரவையும் சேமியாவும் வச்சு நம்ம ஸ்வீட் ரெசிபி பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கலர் எதுவும் சேர்க்கல. நீங்கள் எசன்ஸ் இருந்தால் ஏதாச்சும் சேர்த்துக்கோங்க, இல்லை கலர் எதனா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எந்த ஒரு கலருமே ஆட் பண்ணல. இப்போ நம்ம கொஞ்சமாக கீ போட்டு நல்லா அப்படி இப்படி திருப்பி விட்டுருவோம். அவ்வளோதான். இந்த நெய்யோட ஃப்ளேவரோட செம்மையாக இருக்கும் நம்மளுடைய ஸ்வீட் ரெசிபி தான் இது. ரவை சேமியா கேசரி. இதுக்கு மேலே நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு சும்மா அப்படியே சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். நெய்யோட ஃப்ளேவரோட சேர்ந்து இந்த முந்திரி திராட்சை அப்படியே கடித்து சாப்பிடும்போது நம்ம ஸ்வீட்டோட சூப்பராக இருக்கும். நம்மளுடைய ஸ்வீட் ரெசிபி தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for.